சரி சரி.
ஏதோ காமனான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டீங்கன்னாவே போதும்.
காமனானது. ம். ம்.
அதை நாங்கள் ஆல்ரெடி ஆஃபீஸர்ஸை கூப்பிட்டு பேசி ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஓ.
அது மாதிரி இப்போ முக்கியமான ஆட்கள் கிட்டலாம் இருந்ததுன்னா கொஞ்சம் இன்னும் ஈஸியாக எங்களால் அப்ரோச் பண்ணி கொண்டு போக முடியும். ஏன்னா நம்ம சொல்கிறது இன்னைக்கு கவர்மெண்ட்டு செய்யக்கூடிய இடத்துல ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க.
ம்.
அது நம்ம கரெக்டான இடத்துல யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்ல.
ஓ, அதுக்காக. ரைட்டு.
ஏதாவது கேட்டோம்னா செஞ்சு கொடுக்குறாங்க.
ம்.
அது யாருமே இது வந்து என்னங்கிறாங்க, எல்லா கிராமத்துலையும் இருக்கு. எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த நாட்டு சர்க்கரை உற்பத்தியாளர் மத்தியில் அந்த பிரச்சனை இருக்கு. ஆனால் நீங்கள் இங்கே மட்டும் எங்களை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா எங்களால் கொண்டு போய் போய் நீங்கள் பார்க்குறீங்களே, நீங்கள் மற்ற பிரச்சனையும் தமிழ்நாடு பூரா இருக்கிற பிரச்சனையை பார்க்குறீங்களே, இதை ஏன் போய் பார்க்குறீங்களே அப்படின்னு அவருக்கே ஒரு கொஸ்டின் வந்ததுங்க. அவரும் அதை வந்து பேலன்ஸ் பண்ணி தான் இங்கே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பண்ணார்.
முன்னோர்கள் எப்படி நடந்தாங்க அப்படி நடக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
நல்லாவே தெரியுது.
வாட்ஸ்அப்பில் பண்ணுங்க, ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் கூப்பிடுங்க.
பஞ்சாயத்து இடம். அந்த இடத்துல
சரிங்கண்ணா, சரிங்க சரி.
அப்புறம் தமிழகம் கட்டினா அங்கேயும்
போனால் தெரியாது. சரிங்கண்ணா, கூப்பிடுங்க. அவசியம் கூப்பிடுங்க.
எல்லார் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அது இல்லாம எதுக்கு இதை கொடுத்துட்டு இருக்கிறோம்?
சும்மா பண்ணிட்டு ஏதோ விளம்பரத்து, ஆமா, விளம்பரத்துக்காக இல்லாம அது மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
இது ஏதோ விளம்பரத்துக்கு விளம்பரத்துக்காக கண்டிப்பா இருக்காது. நூறு பர்சன்ட் இருக்காது. அதாவது நிறைய நடைமுறை சிக்கல் இருக்கிற பிரச்சனை எல்லாம் இருக்குங்க. அது வந்து சில நேரத்தில் பண்ண முடியாது.
பண்ண முடியாது, முடியறத முடிச்சு.
ஏன்னா ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இதுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அதுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. அது மாதிரி பிரச்சனை வைங்க.
ஆ
எதா இருந்தாலும் இதுக்கு நீங்க கூப்பிடுங்க.
அண்ணா, ஒரு ஈஓ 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 ஒரு ஃபோன்
ஆ சரி.
போட்டோ
போட்டீங்களா? போட்டியா சார்?
அது என்ன இந்த இந்த ஸ்ட்ரீட் பேர் என்னம்மா?
ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
காலேஜ் ரோடு. அவர் வந்து
காலேஜ் ரோடு தான்.
College road.
பார்த்துட்டு போயிட்டாரு.
ஆமாம்.
வந்து பார்த்துட்டு போயிட்டாரு. அதை கொஞ்சம் செஞ்சு உடனே செஞ்சு கொடுங்க அப்படின்னு
ஐயோ, யார் வந்துட்டார்ல புதுசு?
வாங்க.
எல்லாரும் நாளைக்கு கலெக்டரேட்ல தான் போகலான்னு ஒரு இது இருந்தாங்க. சரி, நீங்கள் வந்திருக்கனால உங்கள்கிட்ட சொல்லலாம்.
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பேசி பண்ணி தரேன்.
பண்ணி கொடுத்தீங்கன்னா பெரிய உதவியாக இருக்கும்.
கலெக்டர் ஆஃபீஸே போக வேண்டாம்.
இல்லை இல்லை.